بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவை புகழ்ந்தவனாக போற்றியவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாட அமர்வை நான் ஆயத்தம் செய்கின்றேன், ஆரம்பிக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் யஜூசு ரஃபு சௌத்தி பிதிக்ர் பஅத ஸலா ஜமாஇயன், தொழுகை ஃபர்லாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னால் கூட்டாக எல்லோரும் சேர்ந்து திக்ர் உரைப்பது, திக்ரு செய்வது, சத்தத்தை உயர்த்தி திக்ரு செய்வது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா என்பதற்கு பதிலாக அது அனுமதி மட்டுமல்ல, இன்னஹு மின சுன்னா, அது நபி வழி, அது ஏற்றமானது, சிறப்பானது. அதே நேரத்தில் இந்த திக்ர்களை கூட்டாக சேர்ந்து நிறைவேற்றுவது ஒரு நூதனமான பித்அத்தான செயலாயிருக்கும். ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோ நபி தோழர்களோ அதை செய்பவர்களாக இருக்கவில்லை. மார்க்கத்திலே அனுமதி அனுமதிக்கப்பட்டதாக இருந்தால் நபிகளார் சொல்லியிருப்பார்கள், செய்திருப்பார்கள், சஹாபாக்களும் சேர்ந்து செய்திருப்பார்கள். ஆகவே பல் குல்லு முசல்லின், அன்றி ஒவ்வொரு தொழுகையாளியும் தனித்தனியாக இந்த அதுக்கார்களை ஓதுவது, சத்தமிட்டு கூறுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது நபி வழி என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.